நாங்கள் எடுத்து எதனா எடுத்திருந்தோன்னா நாங்கள் தான் செத்து போயிருக்கணும். சிலிண்டர் மட்டும் தான் வெளியே எடுத்துன்னு வந்தோம், ஏன்னா வெடிச்சிட போகுது.
நேற்று பிள்ளைங்க இல்லைனால தப்பிச்சோம் நாங்கள், இல்லைன்னா அவ்வளோதான், நான் தான் எரிஞ்சு போயிருப்போம். எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் லீவு, ஸ்கூல் லீவு என்னவோ எல்லாம் பார்க்குக்கு போயிடுச்சுங்க.
அப்பளம் எத்தனை போயிட்டேன் வெளியில் வந்து பார்த்தா தரமாட்டமாகுது. எப்படியோ ஐநூறுரூபா மொத்தம் எரிஞ்சு போச்சு.
என்னை இட்டுன்னு போகலாம், என் சாவை கழுத்தி வச்சிருக்கேன் இங்கே.
மார்னிங் தான் நான் வந்து பார்த்தேன், எதுவுமே இல்லை.
இதுதான் இருக்கு மிஞ்சி இருக்குது. அவங்க போட்டுக்கிற துணி கூட இல்லை. நேற்றுலேருந்து எல்லாமே நாங்கள் இப்படி தான் இருக்கோம்.
நாங்களும் அந்த நேரம் பார்த்து குழந்தைங்க விளையாடுதுன்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வெளியே கூட்டின்னு போயிட்டோம். நல்லா குழந்தைங்க உயிர் தப்பிச்சுது, எங்களுக்கு அதுவே பெரிய விஷயம்.
அந்த அங்கே எங்கேயோ லாஸ்ட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாங்களா, அது எங்கேயோ திரி விளக்கு ஏற்றுன்னு போய் போட்டுக்கிறாங்க, அது அதனால் எரிஞ்சிடுச்சு.
மக்களுக்கு தேவையான எல்லாமே பண்ணாங்க. சாப்பாடுலேருந்து தங்க வைக்கிறதுலேருந்து ட்ரெஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாங்க எல்லாருக்குமே, அது எல்லாமே பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க?
அம்மா ஜெயலலிதா இருந்தாங்களே, அப்பயும் எழுதி கொடுத்துருக்காங்க, அப்பயும் எதுவும் பண்ணலையா, இப்போவும் எழுதி கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு யார் என்ன செய்கிறாங்களோ, நிரந்தரமாக எங்களுக்கு யார் வீடு தராங்களோ அவங்களுக்கு தான் தாட்டி ஓட்டு.
கலைஞ்சிருக்காரு தான் வந்து சொன்னாங்க, கொடுத்தா நல்லது தான்.
mk stalin மூலிமா வந்து அஞ்சாயிரம் ரூபாய் பணம், அரிசி, டப்பு, பாய், பெட்ஷீட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இங்கேயே கட்டி கொடுத்தா கொடுங்க, இல்லை வேறு இடத்துல கொடுக்குறது தான் எங்களுக்கு வீடு வேணும்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். நேற்று சென்னை Vyasarpadi Sathyamoorthy நகரில் இருபதற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் தீ விபத்து ஏற்பட்டு சேதமடைந்துள்ளது. அதையடுத்து நேற்று இரவிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விபத்து ஏற்பட்டு நிவாரணங்களும் கொடுக்கப்பட்டு வந்திருக்கு. இது குறித்து அந்த மக்கள்கிட்டயே கள நிலவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அம்மா, நேற்று எப்போ இந்த சம்பவம் நடந்துச்சு? அப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க?
எங்கள் வீட்டில் தான் இருந்தேன். சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ண, போய் பாரு சத்தம் கேட்குது, கல் சத்தம்லாம் கேட்குது, டப்பாசு சத்தம்லாம் கேட்குது, ஐயோ வீடு எரியுது, லாஸ்ட்டு வீடு எரியுது எரியுது எரியுது. அஞ்சரை மணிக்கு நடந்தது இந்த கதை. அஞ்சரை மணிலேருந்து எல்லாம் எங்கே யாருமே இல்லை, இந்த பக்கத்து வீட்லேயும் ஆள் இல்லை. ஆள் இல்லாத என்ன பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் நானும் ஒண்டி தான் இருந்தோம் இங்கே உள்ள. போய் பாரு போய் பாருன்னா, ஐயோ வீடு எரியுது எரியுது, வா வெளியே வா வெளியே வா வெளியே வா. என்னத்தை எடுக்க முடியும், ஒன்றே எடுக்க முடியாது, எல்லாமே போச்சு. பீரோ திறக்கிறதுக்குள்ளே பிடிச்சிச்சு கடற்கடன்னு காற்று இந்த பக்கம் தாச்சுது, காற்று அடிச்சு எல்லாமே சர்டிஃபிகேட்டு ஆதார் கார்டு எதுவுமே இல்லை. நாங்கள் எது எதனா எடுத்திருந்தோன்னா நாங்கள் தான் செத்து போயிருக்கணும். ரெண்டு எதுவுமே எடுக்கலை, எல்லாம் விட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். சிலிண்டர் மட்டும் தான் வெளியே எடுத்துன்னு வந்தோம், ஏன்னா வெடிச்சிட போகுது.
அஞ்சு மணி இருக்கும், குழந்தைங்கள்லாம் யாருமே இல்லை. நான் ஒண்டி தான் பத்துன்னு இருந்தேன். சிலிண்டர் தூக்கி நான் ஓட்ட வெளியே எல்லாமே எரிஞ்சு போச்சு. எங்களுக்கு யாருமே ஒரு உதவி பண்ணவே ஆளே இல்லை. என் குழந்தைங்கள்லாம் எப்படி தான் நாங்கள் படிக்க வைக்கிறது, எல்லாமே போயிடுச்சு, ஒன்று கூட இல்லை. எல்லாம் பிள்ளைங்க இருந்தால் பிள்ளைங்களுக்கு சேதாரம் இருக்கும். பதினேழு அந்த மொனையிலேருந்து இது மொனை முட்டை பதினெட்டு குடும்பம். இந்த பதினெட்டு குடும்பத்தில் யாருக்கும் சேதாரம் இல்லை. ரெண்டு பேரும் ரெண்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. மிச்ச பேருக்கு யாருக்கும் எதுவுமே ஆகலை. எல்லோரும் இந்த கொ இவங்களுக்கெல்லாம் குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நேற்று பிள்ளைங்க இல்லைனால தப்பிச்சோம் நாங்கள், இல்லைன்னா அவ்வளோதான், நான் தான் எரிஞ்சு போயிருப்போம். எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் லீவு, ஸ்கூல் லீவு என்னவோ எல்லாம் பார்க்குக்கு போயிடுச்சுங்க. அந்த அங்கே எங்கேயோ லாஸ்ட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாங்களா, அது எங்கேயோ திரி விளக்கு ஏற்றுன்னு போய் போட்டுக்கிறாங்க, அது அதனால் எரிஞ்சிடுச்சு.
இது நீங்கள் உங்களுக்குள்ள தெரிஞ்ச நியூஸா இல்லை அதிகாரிகள் எதனா கலெக்ட் பண்ணி
அதிகாரிகள்லாம் எதோ சொல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ் இதுதான்.
வெளியில் போயிட்டேன், வந்து பார்த்தா தரமட்டமாகுது. ஃபேனு, டிவி, பீர்வா.
நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க?
அதான் சார், அப்பளம் வாங்கின்னு வந்து பாக்கெட் பண்ணி எதுவுமே தெரு தெருவாக விற்பேன். விற்று ஏதோ சாப்பிட்டுன்னு கிடப்பேன். அப்பளம் எத்தனை போயிட்டேன் வெளியில், வந்து பார்த்தா தரமட்டமாகுது. ஒன்றுமே இல்லாத உட்காந்துட்டேன். கட்ட போந்த புடவை கூட இல்லாத உட்காந்துங்க. மொத்தம் போயிடுச்சு. காசு கூட இருந்துச்சு சார். ஐம்பதாயிரம் ஒரு இடத்துல நான் தண்டல் வாங்கினேன். பைத்தியம் பிடிச்ச மாதிரியே உக்காந்துங்கிறேன். இந்த வயசில் நான் கஷ்டப்பட்டு எந்த புள்ள தெய்வம் இல்லாத அந்த அப்பளத்தை விற்று நான் கஞ்சி காசி குடிக்கிறேன். இப்போ அது கூட இல்லாத போயிடுச்சு. அப்படி அப்படியே ஐநூறுரூபா கத்தையா கத்த கத்தையா மொத்தம் எரிஞ்சு போச்சு. ஐநூறுரூபாவே பாரு. நம்பரை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த நம்பர் வந்து கரெக்டாக தெரிஞ்சால் தானேம்மா நாங்கள் ரிபல் பில்டிங்கில் மாற்றி தருவோம். அதே நாங்கள் ஐஜி கிட்ட சொல்லிக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்களா?
ஐஜி கிட்ட சொல்லி நான் ரிபல் பில்டிங்கில் மாற்றின்னு வந்து உங்களுக்கு கூட சொல்லிக்கிறேன், கொடுங்க அவங்க வந்தான்னுக்கிறாங்க. அதுதான் எடுத்து வச்சுக்கிறேன்.
என்னை இட்டுன்னு போகலாம், என் சாவை கழுத்தி வச்சுருக்கோம் இங்கே. அந்த மாரி ஆயிடுச்சு. என் பிள்ளைங்களும் வந்து அந்த நேரத்தில் என் பிள்ளைங்களை நாங்கள் ஈத்துன்னு நாங்கள் ஓடணும். நாங்கள்
எங்கள் வீட்டு பொருளை நஷ்டமாக ஆயிடுச்சு சார். கட்டுற துணி இல்லை சார் எங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் ஒரு உதவி
பிள்ளைங்க ஸ்கூல் படிப்புலேருந்து எல்லாமே எப்படி இருக்குதுங்க பாருங்க சார். அந்த குழந்தைங்கள பாருங்க சார், அதுங்க ஒட்டுற துணி அந்த ஒரே ஒரு துணியோட இருக்குதுங்க சார்.
வெளியே போயிருந்தேன். வீட்டிலேருந்து அம்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தப்ப தான் இந்தமாரி சொன்னாங்க, வீட்டெலாம் எரியுது. அங்கேருந்து பதறி அடிச்சுட்டு வருது. அப்போ தான் இங்கே வந்து பார்த்தேன், யாரையும் உள்ள அலோவ் பண்ணல. மார்னிங் தான் நான் வந்து பார்த்தேன், எதுவுமே இல்லை. ஃப்ரிட்ஜு, டிவி, ட்ரெஸ்ஸு, பீரோ, அம்மா டைலர் மிஷின் வச்சுருக்காங்க அது, எனக்கு பைக் வாங்க சேர்த்து வச்சிருந்த காசு உண்டியில் சேர்த்து வச்சுருந்தாங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் தனியாக, அந்த உண்டி கூட காணும்.
நேற்று அஞ்சு மணிக்கு ஏற்பட்டது ஓகேங்களா. அது ஒரு வீட்டிலேருந்து சிலிண்டர் மூலிமா எல்லா வீட்டுக்கும் பரவிடுச்சு ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின்லாம் வந்து எல்லாமே அணைச்சாங்க. எம்எல்ஏலேருந்து எம்பி வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தாங்க ஓகேங்களா.
இப்போ ஒரு மூணாவது படிக்கிறாரு, இப்போ நாலாவது போகிறாரு. அது ஃபார்மு அவர் எல்லாமே இவருக்கு எல்லாமே இருந்தது. இப்போ அவர் ஐடி, பாஸ்புக்கு, இதுவே ஆதார் கார்டு எல்லாமே போயிடுச்சு.
எதுவுமே இல்லை. இப்போ இதுதான் இருக்கு, மிஞ்சி இருக்குது. அவன் போட்டுக்கிற துணி கூட இல்லை. நேற்றுலேருந்து எல்லாமே நாங்கள் இப்படி தான் இருக்கோம்.
நாங்கள் இருபது வருஷமாக இருக்கோம், இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறோங்க. ஆனால் இது பெரிய விபத்து ஆகிடுது. என்ன ஒன்றா உயிர் சேதம் இல்லை, பொருளாதாரம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அரசாங்கம் பார்த்து தான் எங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல உதவி செய்யணும். ஏன்னா மறுபடியும் நாங்கள் கட்டவோ சேகரிக்கவோ எங்களால் வருமானம் கிடையாது. அரசாங்கமே பார்த்து எங்களுக்கு உதவி செய்தால் தான், இல்லைன்னா எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்தா கூட நலமாக இருக்கும்.
இது ஒரு அஞ்சு மணி இருக்குங்க சார். எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது மட்டும் வெடிச்சு மேலே எரிதான், கொழுந்து விட்டு எரியுது. குழந்தைங்க எல்லாம் வெளியே ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. உயிர் போனா போதும் சிலிண்டர் மட்டும் எடுத்துன்னு வந்துட்டு இருக்காங்க. சிலிண்டர் இருந்துச்சா அதுவும் சேர்ந்து வெடிச்சு இருக்கிற வீடெல்லாம் பாதி போயிருக்கும். ஏன்னா இந்த வீடோட மிச்சமாச்சு.
இங்க ஓட்டு வீடு கலந்துருக்கா, எல்லாமே குடிசை வீடு?
ஓலை வீடு, குடிசை வீடு, ஓட்டு வீடு. இந்த நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஓலை வீடும் கட்டிக்கலாம், இந்த தார் ஷீட் போட்ட மாதிரியே கட்டிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தீப்பிடிச்சுன்னா அதிகமாக சேதாரம். இல்லை நீங்களா பார்த்து செஞ்சாதான் எங்களால் கட்ட முடியும். இல்லை வேற எங்கன்னா கொடுத்தாலும் பரவாயில்ல. சே சேவிங்ஸ் சேவிங்ஸு கட்லு, பீரோ, ஃப்ரிட்ஜி, ஆள்ற பாத்திரம் எல்லாமே போச்சுங்க சார்.
ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு எல்லாமே போயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் ஃபுல்லாக ஃபயர், அந்த ஒயர் ஃபுல்லாக எரிஞ்சு எல்லாமே வெடிஞ்சு போச்சு. பீரோலாம் எப்படி முறுங்கி போய் கிடக்கு பாருங்க. ஒன்று கூட இல்லை. எங்கள் வீடே இப்போ தரமட்டமாக இருக்குது. வீடு மாதிரியே சொ சொல்ல முடியல. ஃபுல்லாக கரிஞ்சு அடிச்சு போய் ஒன்றுமே நல்ல குழந்தைங்க இல்லை. நாளைக்கு இந்த நேரம் நேற்று குழந்தைங்க இருந்ததுன்னா குழந்தைங்க தான் உயிர் போயிருக்குமே. நாங்களாம் அந்த நேரம் பார்த்து குழந்தைங்க விளையாடுதுன்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வெளியே கூட்டின்னு போயிட்டோம். நல்லா குழந்தைங்க உயிர் தப்பிச்சுது எங்களுக்கு, அதுவே பெரிய விஷயம்.
அரசாங்கம் எடுக்கிறாங்க, நாங்கள் சொல்கிறோம் அரசாங்கம் எடுக்கலன்னு சொல்ல, நாங்கள் அரசாங்கம் எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, வராங்க, இப்போ இப்படி வந்து பார்க்குறாங்க, இந்த வீடா இதுவா, ஆ இப்படி ஆச்சா, ஆ அவ்வளோதான். ஒருத்தர் போகிறாங்க, இன்னொருத்தரவங்க வராங்க, இன்னொருத்தர் வந்து என்ன கேட்குறாங்க, ஆ இப்படியா, இதாச்சா இதாச்சா, அவ்வளோதான். அப்படி பார்த்துட்டு அவங்க போகிறாங்க. இன்னொரு கட்சி வராங்க. நாங்கள் எந்த கட்சிக்குன்னு எந்த கட்சி தான் நாங்கள் பேசுறது, நாங்கள் சொல்கிறதா சொல்லிடுறோம். எங்களுக்கு யார் என்ன செய்கிறாங்களோ, நிரந்தரமாக எங்களுக்கு யார் வீடு தராங்களோ அவங்களுக்கு தான் தாட்டி ஓட்டு.
எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம் ரெண்டு சொல்லிட்டு போனாங்க. இப்போ இந்த எம்எல்ஏ வந்தார், வந்து பத்து கிலோ அரிசி கொடுத்தாரு. அரிசி கொடுத்துட்டு அஞ்சாயிரம் காசை கொடுத்துரு. இருக்க இடம் வேணுமே எங்களுக்கு, படுக்குது அந்த ஸ்கூல்லேயே எப்படி போய் படுக்க முடியும்? அது எல்லாரும் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
எதுவுமே என்ன பண்ண போகிறது? எங்களுக்கு ஒரு வீடு வாசலை கொடுத்தா நாங்கள் போயிடுவோம். எங்கன்னா இதுமாரி ரெண்டு வாட்டி ஆயிடுச்சு. ரெண்டு வாட்டி ஆகி கூட எங்களுக்கு ஒரு வீடு, நாங்கள் வீடு எழுதி போட்டால் எங்களுக்கு வரல. வீடு கட்டி கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு வீடு கொடுத்தாலும் சரி, நாங்கள் போயிடுவோம்.
நேற்றுலேருந்து அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கை பத்துதுங்களா?
கொடுக்குறாங்க சார். வந்தாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் ஊசி போட்டாங்க. விழுந்துட்டேன். வந்த ஓடி அந்த வேகத்தில் விழுந்துட்டேன். ஓடு பூச்சேன்னு வந்தாங்க, பாய் கொடுத்தாங்க. அந்த பாய் வாங்கிக்கின்னு இல்லைன்னு கூடாது, கொடுத்தாங்க. அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தாங்க. ஆக்கி சாப்பிடுங்க. எங்கே ஆக்கிறதுக்கு இடம் எங்குது, வாங்கி வச்சுருந்தா பார்த்துங்கிறேன்.
மக்களுக்கு தேவையான எல்லாமே பண்ணாங்க. சாப்பாடுலேருந்து தங்க வைக்கிறதுலேருந்து ட்ரெஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. அது எல்லாமே பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? இப்போ இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூலி வேலை செய்கிறவங்க, எல்லாருமே அன்னன்னைக்கு போனால் தான் காசு. இப்போ இந்த இடிஞ்ச வீட்டுக்கு இப்போ என்ன சொல்கிறோம், ஸ்கூல் யூனிஃபார்ம்லேருந்து பேகு புக்கு எல்லாமே எரிஞ்சிடுச்சு. இப்போ அதுக்காக அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இங்கே யாருக்கிட்டையுமே திரும்ப காசு கொடுத்து வாங்குற நிலைமை யாருக்குமே இல்லை. இப்போ இந்த இடிஞ்ச வீடை நாங்கள் கட்டி நாங்கள் எப்படி போக போகிறோம்? ஏன்னா காசு இருந்தால் நம்ம கட்டிக்கலாம், இருந்த எல்லாமே போயிடுச்சு. அதுக்காக கவர்மெண்ட் நம்மளுக்கு என்ன பண்ண போகிறாங்க? என்ன பண்ணி தருவாங்களா? இல்லை பண்ணலாமா? இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு ஏதாவது வீடு குடிசை மாற்றம் ஏதாவது வீடு ஏதாவது கட்டி தருவாங்களா? அதுதான் நாங்கள் கேட்குறோம். எதாவது பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த இழப்பீடெல்லாம் கவர்மெண்ட் வந்து நோட் பண்ணிட்டு போயிருக்காங்களா?
நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம்.
நாங்கள் என்ன மெயினாக கேட்டோம்னா, எங்களுக்கு வீடு இது பண்ணித்தாங்க, நாங்கள் தங்குறதுக்கு இடம், ரெண்டு நாளாக தங்குறதுக்கு வந்து சமூக கூடம், அப்புறம் இது மண்டபம்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஸ்கூல் கொடுக்க. ம். ம்.
ரெண்டு நாள் அங்கே போய்ட்டு அப்புறம் திருப்பி எங்களுக்கு மறாத நாள் நாங்கள் என்ன பண்ணுவோம்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இதேமாரி தீ விபத்து தான்.
ம்.
எங்கள் எங்கள் வீடு, எங்கள் மாமா வீடு, ரெண்டு பேர் வீடு எரிஞ்சுது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து மொத்தமாக எரிஞ்சுது.
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
அதுக்கும் இதே தான் சொல்லிட்டு போனாங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களே, அப்பயே எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்பயும் எதுவும் பண்ணலையா, இப்போவும் எழுதி கொடுத்துருக்காங்க.
இப்போ நேற்றுல இருந்து கவர்மெண்ட் எடுக்கிற நடவடிக்கை எப்படி போதுமானதாக இருக்கா உங்களுக்கு?
ஆ எல்லாரும் கூலி வேலை செய்கிறவங்க தான், யாரும் ரொம்ப இதுவெல்லாம் இல்லை. வீட்டுக்காக நான் கவர்மெண்ட் கிட்ட பேசி உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்களே தவிர ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல.
ம்.
சாப்பாடு தராங்க, அதுக்கப்புறம் தங்கறதுக்கு மட்டும் இடம் கொடுத்துருக்காங்க.
சாப் சாப்பாடு கொடுத்தாங்க, ஸ்கூலில் தங்க சொன்னாங்க, இந்த பாய் தலைகாணிலாம் கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் காலையில் வந்து இந்த அஞ்சாயிரம் ஏதோ கொடுத்தாங்க.
நாங்கள் எப்போ வீடு பில்டிங் காலியாக இருக்குன்னு தெரியுதோ அப்போ நான் உங்களுக்கு வீடு தரேன், அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாங்க.
அங்கே வசதி எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
ஆ அங்கே வசதியெல்லாம் சரியாக இருக்குது.
ம்.
ஆனால் அது பிள்ளைங்க ஸ்கூல் திறந்துட்டா என்ன ஆகிடும்? ஒன்றுமே இல்லை. இந்த ரெண்டாந்தேதி ஸ்கூல், அதுக்கப்புறம் எங்கே போவோன்னு எங்களுக்கே தெரியல.
ம்.
அதை தான் யோசனை பண்ணின்னுக்கிறோம். நேற்றுலேருந்து இன்னைய வரல டைம் டைம் சாப்பாடு கொடுக்குறாங்க, விசாரிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதை பெட்ஷீட்டு பாய் கூட கொடுத்தாங்க. ஓரளவு செய்துன்னுக்குறாங்க. ஆனால் இன்னும் மேலும் என்னென்னா எங்களுக்கு பொழுது அதிகமாக வந்து பொருளுங்க இழப்பு, அந்த இழப்புக்கு தகுந்த ஒரு வருமானத்தை கூட்டி கொடுத்தா கூட நலமாக இருக்கும்.
புரியுது. ம். ஓகே.
நோட் பண்ணின்னு போய்க்குது. இப்போ காலையில் வந்து எல்லாத்தையும் எல்லாம் க கணக்கீடு எடுத்துன்னு தான் போய்க்கிறாங்க. ஏதோ உதவி செய்வாங்கன்ட்டு நாங்களும் எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறோம்.
ம்.
எப்படியும் செய்வாங்க, நிச்சயம் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ம்.
நான் வீட்டு வேலைக்கு தான் போவேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஐயா.
ம். ம்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே கரைஞ்சி போச்சு. வந்து பார்த்துட்டு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் போகிறாங்க. ஏதோ நிரந்தரமாக என்ன செய்யுங்க ஐயா, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணாதான். ஒரு முப்பதாயிரம் வச்சுருந்தேன், வீட்டு வேலை செஞ்சு எல்லாமே போயிடுச்சு. நான் அன்றைக்கின்னு பார்த்து வேலைக்கு போயிட்டேன் ஐயா.
அரசாங்கம் இதை நோட் பண்ணிட்டு இருக்கா?
ஆ, நோட் பண்ணி தான் இருக்கிறாங்க ஐயா.
ம்.
அது ஆறு மணிக்கு வந்தேன், எரிஞ்சதை பார்த்தோன்னே மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டேன் ஐயா. ஐயோ பிள்ளைக்கு வச்சுக்கிறோமே, ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு எல்லாமே புடவை கிடவை எல்லாமே போயிடுச்சு ஐயா.
இங்கேயே கட்டி கொடுத்தா கட்டி கொடுங்க, இல்லை வேறு இடத்துல கொடுக்குறது இருந்தால் கொடுங்க, மாற்றி கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
ஆனால் எங்களுக்கு வீடு வேணும்.
எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நாங்கள் இங்கே பதினேழு வருஷமாக இருக்கிறோம்.
ம்.
அந்த ப த தம்பி வந்து பதினேழு வயசு, அது பக்கம் இங்கே தான் இருந்தோம்.
இது இந்த வீடு மாற்று சம்மந்தமாக நீங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கீங்களா?
இங்கே கொடுத்துருக்குறோம் சார்.
ம்.
வந்து பார்த்து முடிவு பண்ணி நாங்கள் எங்கன்னா பார்க்குறோம். கலைஞர்காரர் தான் வந்து சொன்னாங்க. கொடுத்தா நல்லது தான்.
வந்து எல்லாம் பார்க்குறாங்க ஐயா. பார்த்து பார்த்துட்டு பேசிட்டு ஆதரவு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த ஆதரவு நிலைக்கணும் ஐயா. அவங்க பேரை சொல்கிற மாரி இங்கே உட்கார்ற மாரி நீங்கள் தான் சொல்லணும் ஐயா.
இது கரெக்டாக அஞ்சரை மணி அப்படி இருக்கும். நாங்கள் எல்லாம் உள்ளே தூங்கிட்டு இருந்தோம். எரியுது எரியுது எங்கள் மாமா கத்தோம். ஏந்து வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தா ஒரு பொருள் எடுக்கலை. ஏன்னா குழந்தைங்களா இருக்குது, இவ்வளோ மாசமாக இருக்கா. ஆனால் ஒரு பொருள் எடுக்கல, எல்லாமே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு வீட்டில் க டிவி, க பீரோ, துணி, ஒரு துணி கூட கிடையாது. இந்த நைட்டோட வெளியே வந்தோம். ஒரு பெட்ஷீட்டு, பாய் அது கொடுத்தாங்க. காலைல வந்து அஞ்சாயிரரூபா காசு, டப்பு, பாய் கொடு. அந்த அஞ்சாயிரரூபா கொடுத்தா என்ன பண்ண முடியும்? இருக்கிற பொருள் எல்லாமே வாங்க முடியுமா? டிவியே முப்பதாயிரரூபா டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இது எல்லாமே போச்சு. அதை வச்சு எல்லாமே வாங்க முடியுமா? அதை கொடுத்துட்டு போய் எல்லாருமே வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஆனால் யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு காசுலாம் வேணாம், இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். அது எங்கன்னா கொடுத்தாலும் சரி, இந்த இடத்துல கட்டி கொடுத்தாலும் சரி. ஆ எழுதி போட்டிருக்கிறோம். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வீடு வேணும், எங்களுக்கு வீடு இல்லை, வீடு வேணும், வீடு வேணும் நாங்கள் எழுதி போட்டிருக்கோம். ஆனால் எந்த முயற்சியும் எடுக்கலை. இப்போ இவ்வளோ பாதிக்கப்பட்டுக்குது. இப்போனா முயற்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். mk stalin மூலிமா வந்து அஞ்சாயிரரூபா பணம், அரிசி, டப்பு, பாய், பெட்ஷீட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதான் கேட்குறேன், அஞ்சாயிரரூபா இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியாதுல்ல. அரிசி கொடுக்குறாங்க, எண்ணெய் கொடுத்து, அதுக்கு அடுப்பு வேணும்ல, சவு வேணும்ல. நாங்களே ரோட்டில் இருக்கிறோன்றது இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தங்க வச்சுருக்காங்க. நேற்று நைட்லேருந்து இங்கே தான் தங்கிட்டு இருக்கோமே. ஆனால் எல்லாமே பார்க்குறாங்க. இருந்தாலும் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு வீடு கிடைக்கணும், இல்லை வீடு கட்டி கொடுக்கணும்.